ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய ஜவாஜா தரப்புல வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த தகவல்களை வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சில நண்பர் என்ன தகவல் கேட்டிருந்தாருன்னா, நான் ஒரு நிறுவனத்தில் 3.5 வருஷம் வந்து பணிபுரிந்தேன். அந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து திடீர்னு எக்ஸிட் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு சர்வீஸ் மணி எதுவுமே வந்து தரல. கேட்டதுக்கு நீங்கள் வந்து ஊருக்கு போங்க, நாங்கள் உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் அனுப்பி விட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி எக்ஸிட் மட்டும் கொடுத்தாங்க. நான் ஊருக்கு வந்து வந்துட்டேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் மணி எதுவுமே இப்போ வரையும் ஒரு ரூபா கூட க்ரெடிட் பண்ணவே இல்லை. இதுக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு சில நண்பர்கள் கேட்குறாங்க. அதாவது எப்பயுமே நீங்கள் சவுதி அரேபியாவில் வந்து இருக்கும் பொழுதே உங்களுடைய பெண்டிங் சேலரி, உங்களுடைய சர்வீஸ் மணி, எந்த ஒரு நிலுவைத் தொகையும் நீங்கள் வாங்கிக்கிறது தான் சிறப்பான ஒரு அம்சம். சில நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதிலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து வழிமுறைகள்லாம் வந்து கையாளுவாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்ப்பதற்காக நீங்கள் சவுதியில் இருக்கும் பொழுதே இந்த நடைமுறைகள்லாம் வந்து முடிக்கிறது, பெண்டிங் சேலரிலாம் வாங்குறது, சர்வீஸ் மணியெல்லாம் வாங்குறது, சப்போஸ் நிறுவனம் வந்து தராமல் இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் லேபர் கோர்ட்டில் கூட வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் சவுதியில் இருக்கும் பொழுதே நீங்கள் பண்ணுறது தான் ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவுடைய ஜவாஜா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் என்னென்னா, இப்போ நீங்கள் ஏதாவது விதிமுறை மீறல்களை வந்து ஈடுபட்டாலோ, இல்லை என்றால் உங்கள் நேமில் வந்து உங்கள் iqama நம்பரில் அபராதம் வந்து ஏதாவது இருந்தாலோ, அதை செலுத்தாமல் இருந்தால், நிலுவைத் தொகைகள் வந்து இருந்தால் உங்களுடைய இக்காமாவை வந்து ரினிவல் வந்து செய்ய முடியாது. மேலும் இப்போ அதாவது லைசன்ஸாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு டாக்குமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெனியூவல் செய்வதில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து இருக்குது. மெயினாக வந்து iqama வந்து ரெனியூவல் வந்து செய்ய முடியாது விதிமுறை மீறல்கள் அபராதம் வந்து இருந்தால். ஸோ அதனால் யாருக்கும் எந்த ஒரு அபராத தொகைகள் விதிமுறை மீறல்கள் இல்லாமல் பார்த்துக்குங்க. உங்கள் iqama நம்பரில் அபராத தொகைகள் விதிமுறை மீறல்கள் ஏதாவது இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து உங்களுடைய அப்சர் மூலமாகவே வந்து உங்களுடைய iqama நம்பரை பயன்படுத்தி செக் பண்ண முடியும். அப்சர் வலைதளத்திலே வந்து செக் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் வந்து ஒருத்தர் ஹவுஸ் டிரைவராக வந்து பணிபுரிகிறார் அப்படின்னா அவர் வந்து கம்பெனி டிரைவராக மாற முடியுமா அப்படின்னா அது வந்து மாற முடியும். ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகள் கூட இருக்குது. இப்போ நீங்கள் எந்த ஸ்பான்சர் வந்து பணிபுரியுங்களோ அந்த ஸ்பான்சர் வந்து மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தின் மூலமாக முயற்சி செய்து அவர் நினச்சா உடனே வந்து மாற முடியும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு நிறுவனத்தில் வந்து பணிபுரியாமல் அந்த நிறுவனத்துடைய ஓனருடைய வீட்டில் கூட டிரைவராக வந்து பணிபுரிவீங்க. ஸோ அப்படி உள்ளவர் வந்து எளிதாக வந்து அந்த ஸ்பான்சர் உதவியுடனே வந்து நீங்கள் அதாவது ஹவுஸ் டிரைவர் விசாலேருந்து கம்பெனி டிரைவராக கூட வந்து மாற்ற முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ரீசெண்டாக சில மோசடி சம்பவங்கள் வந்து நடக்கிறது. அது என்ன அப்படின்னா, இப்போ நிறையா ஆன்லைன் வெப்சைட்டு, அப்படி ஆன்லைன் வெப்சைட்டில் நீங்கள் ஏதாவது உணவுகள் ஏதாவது புக் பண்ணலாம், இல்லை ஏதாவது பொருட்கள் வந்து புக் பண்ணலாம், ஏதாவது மால்களில் ஆஃபர் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணலாம். அப்படி இருக்கும் பொழுது சில மெசேஜ் என்னென்னா ஒரு வீல் மாதிரி வந்து சுற்றும். அந்த இதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதாவது ப்ரைஸ் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் அமௌண்ட் வந்து நீங்கள் வின் பண்ணிட்டீங்க, அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள், அந்த ப்ரைஸை வந்து வாங்குறதுக்கு அப்படின்ற மாதிரி. நீங்கள் லிங்க்கை வந்து சப்போஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது உங்களுடைய அக்கௌண்ட்டு கூட வந்து திருடப்படும், உங்களுடைய சுய தகவல்கள் கூட வந்து திருடப்படும். இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதாவது இது எதுக்காக சொல்கிறேன்னா, அதாவது உங்கள் மொபைலுக்கு வர்ற மெசேஜில் ஏதாவது ஒரு லிங்க் வந்தாலோ, இல்லை வாட்ஸ்அப்பில் ஏதாவது லிங்க் வந்தாலோ, இல்லை யாராவது ஃபோன் பண்ணி உங்களுடைய ஓடிபி, உங்களுடைய இகாமா டீட்டெயில்ஸ் ஏதாவது சுய தகவல் வந்து கேட்டாலோ அதை வந்து நீங்கள் பகிரக்கூடாது. இப்போ ஆங்காங்கே அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறையா வந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க.